இன்றைக்கி நம்ம கோவக்காய் பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷத்தை செய்யக்கூடிய டக்குன்னு அருமையான கோவக்காய் பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். லஞ்ச் பாக்ஸும் கொடுத்துட்ருக்கேன். போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. இப்போ வாங்க நம்ம சிம்பிளான ஒரு கோவக்காய் பொரியல் பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு 200 கிராம் கோவக்காய் நல்லா நீல வாக்கில் நல்லா இந்த வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு, காரத்துக்கு ஒரு மிளகாய், 5-6 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள், ஒரு 10 ஜீரகம். இதையும் ஒன்றும் பாதியமாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெட்டி வச்ச கோவக்காயும் சேர்த்துக்கோங்க. கோவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் போட்டு தான் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. கோவக்காயை நல்லா 2 நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இது கூட நம்ம தேங்காய் உரிச்சு வச்சது நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஓப்பனில் வச்சுட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவே அருமையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் எதுனாலும் ஒரு சாதத்தை கூட வச்சு சைடிஷாக சாம்பாரோ எதுனாலும் வச்சாலும் நீங்கள் பொரியல் பண்ணி இந்த மாதிரி சாப்பிடலாங்க. ஏற்கனவே நான் கோவக்காய் வச்சுட்டு நல்லா சைவ மீன் குழம்பு மாதிரி போட்டிருக்கேங்க. அதோட ரெசிபிலாம் போய் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. மீன் குழம்பு தோற்று போகும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் வச்சுட்டு நான் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். கோவக்காய் பொரியலும் போட்டிருக்கேன். நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான கோவக்காய் பொரியல் தான் பார்த்துருக்கோங்க. ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.